சரத்துக்கு ரொம்ப பசிக்குதாங்க. இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக தான் பண்ண, சமைக்கிற ஐடியாவே வரல வந்து, ஆனாலும் கடகடன்னு பண்ணியாச்சு. மழை வேற வந்து நல்லா பெஞ்சிட்டே இருக்கு. நல்லா சுட சுட வந்து சமையல் ரெடி ஆயிடுச்சு. இங்கேருந்து ஆரம்பிக்கலாமா? வாங்க. கம்ம கம்ம கம்னு சூப்பரான முட்டை தொக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு. அப்படி இன்னும் கொஞ்சம் சுண்டட்டுன்னு வச்சிருக்கேன். சுட சுட சாதம் ஆவி பறந்துட்டு இருக்கு. பருப்பு குழம்பு நெய் போட்டு தாளிச்சு கொட்டியாச்சு. இதுவும் சூப்பராக இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வத்த குழம்புங்க, இதுவும் ரொம்ப அருமையாக இருக்கும். அப்படியே பாருங்க, நல்லா நம்ம மிதக்க மிதக்க இருக்கு. அதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் முட்டை தொக்கு சரத்துக்கு எடுத்து வச்சிருக்கேன். சாதம் வடித்த தண்ணி கேட்பான், அதுவும் வந்து எடுத்து வச்சுட்டேன். தட்டில் போட்டு கொடுத்துறேன், ஏன்னா பசிக்குதுன்னு வந்து கேட்டுட்டான். அப்படியே ஆவி பறக்க பறக்க சாதத்தை எடுத்து தட்டில் போட்டு, என்ன குழம்பு சரத் ஊத்த உனக்கு? வத்த குழம்பா? என்ன ஊற்றணும்னு கேட்டேன்னா, முட்டை தொக்கு வாசனை வந்து அருமையாக வருதுமா அப்படின்னு வந்து செய்யும் போதே சொல்லிட்டு இருந்தான். அதனால வந்து கேட்டேன். இப்படி சைடில் வச்சிருவோம். இந்த பருப்பு குழம்புன்னு தான் வந்து சொல்லணும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து வேர்க்கடலை வேர்க்கடலையும் வந்து அவிச்சு வச்சிருக்கேன் சாயந்தரம் சாப்பிட்றதுக்கு.